பல பல வேடமாக வரும் பரன் புலையர் கோலம் தாங்கி மத்தளத்தை அடித்துக்கொண்டு வேறு உருவிலே வந்து இங்கே சோமாசிங்கை நாயனாரிடம் அவிர்வாகம் பெற வந்து யாகசாலையின் திருமுன் நிற்கிறார். அங்கே அம்பிகை மது குடத்துடன் சுவாமியின் வலது வலதுபுறம் வந்து நிற்கிறார். இங்கே சுவாமி அவிர்வாகம் பெறுவதற்காக எழுந்திருக்கிறார். இங்கே யாக பூஜைகள் நடைபெறுகின்றன. சிவாய நம. யாக பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கிருந்து அவிர்வாகம் அங்கே யாகசாலையில் கொடுக்கப்படும். இவர் ஏற்று அருள்வார். ஏற்று அருள் அருள் அருளியவுடன் இந்த திருவுருவை ம மறைத்து தன்னுடைய திருவுருவை சுவாமி அம்பாளாக விடையின் மேல் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வு நடைபெறும். இது அம்பிகை சிவாய சிவா. தலையில் வந்து மதுக்குடம். சிவாய நம. என்ன ஒரு அற்புதமான காட்சி அலங்காரம். சிவாய நம. யாகசாலையில் தீபாராதனை ஆகிறது. சிவாய நம. சிவாய நம.